தாய்மொழியறிவியல்தேடித் தெளியும் தெய்வீகம். நாள் 3. ஒளியால் தூரம் நேரம் சார்ந்து நாள் பகல் பொழுதில் வெளிப்படும் பேதம் கொண்டுள்ள உலகம் என காட்ட முடிந்த நேற்றைய அந்தத்திற்கு ஆதியாக இன்று கண்ணால் நாம் மகிழ் பார்வைத் திறன் பற்றிய ஒளிவேதி அறிவியல் காண்போம். காட்டும் கண் பார்வை கருவாய் ஒரு பக்கம் ஈட்டொளி மாறுபக்க மாற்றியமாய் ஆட்டலினால் ஓட்ட மின்னாற்றல் வழங்கு. நமக்கு எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை ரெட்டினால் எனக்கூடிய ஒரு சேர்மம். அது கண்ணில் உள்ள ஒரு கரிம சேர்மம். அது ஒளியின் உதவியினால் இரண்டு அமைப்புகளை பெறுகிறது. அதிக ஆற்றலுடைய அமைப்பு, குறைந்த ஆற்றலுடைய அமைப்பு. அதாவது நிலைப்புத்திறன் குறைவான நிலையிலிருந்து நிலைப்புத்திறன் அதிகமான நிலைக்கு மாறுகின்ற அந்த நிகழ்வு ஒளியின் உதவியினால் நடைபெறுகிறது. இது கண்ணில் நிகழ்கிறது. இந்த கண்ணிற்கு அவசியமான அந்த ரெட்டினால் என்கின்ற கரிம சேர்மம் இத்தகைய பழ வகைகள், மஞ்சள் நிற உணவுப் பொருள்களில் அதிகம் கிடைக்கும் என்றெல்லாம் மருத்துவர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். இதனுடைய கரு தொலைக்காட்சி தொழில்நுட்பம் மின்னாற்றல் ஒளியாற்றலாக வெளிப்படல் என்பது நாம் அறிவோம். நாம் தொலைக்காட்சிக்கு மின் ஆற்றலை வழங்குகிறோம். அது சில மாற்றங்களை அதனுள் நிகழ்த்தி நமக்கு ஒளியாக பிம்பமாக ஒரு ஒளியாற்றல் படமாக தெரிகிறது. இதே தொழில்நுட்பத்தினுடைய தலைகீழிதான் நம் கண்ணில் நிகழக்கூடிய அந்த கண் பார்வை திறன் என்பது. பார்வை திறனாக கண்ணுறுப்பு செயல்படல் ஒளியாற்றல் மின்னாற்றலாக மாற்றி நரம்பு வழியாக சென்று மூளைக்கு சென்று உணர்தலே பார்வைத்திறன் செயல்பாடு ஆகும். இது ஒரு எளிய நிகழ்வு. அதாவது இந்த கரிம சேர்மம் ஒரு பக்க மாற்றியமாக இருந்து மறுபக்க மாற்றியமாக மாறுவது. அதாவது கை இரண்டு புறமும் வீசி நடக்குகின்ற அந்த நிலைப்பிலிருந்து கை ஒரு பக்க இரண்டு கைகளும் ஒரே பக்கமாக வீசுகின்ற நிலை என்பதுதான் அந்த ஒரு பக்க மாற்றம், இரண்டு பக்க மாற்றம். மாற்றிய அமைப்புகள் காரணமாக மின்னாற்றல் உருவாகிறது. ஒளியாற்றலாக உட்கொண்டு மின்னாற்றல் உருவாகி அந்த மின்சாரம் தான் நரம்பு வழியாக மூளைக்கு சென்று நமக்கு பார்வையாக தெரிகிறது என்றுணர்த்தும் கருவே இப்பாவினுடைய பொருள். காட்டும் கண் பார்வை கருவாய் ஒரு பக்க மீட்டொளி மாறுபக்க மாற்றியமாய் ஆட்டலினால் ஓட்ட மின் ஆற்றல் வழங்கு. நன்றி.